வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, போட முடியாத ஒரு சூழல். இனிமே வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடுவேன். இந்த வீடியோ பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோ எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய உத்தரவுகள், அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய பேசுபொருள், இது சம்பந்தமாகத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம என்ன கேஸ் பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ponmudy அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு பத்தி தான். இந்த உத்தரவு வந்து நேத்தே வந்துருச்சு, ஹைகோர்ட்ல அவர் கொடுத்திருந்தாரு. இது தொடர்பாக இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பேசலாம் அப்படின்றதுனாலதான் இப்பொழுது இதை நம்ம சொல்றோம். ஏன்னா நேத்தியே பதிவு பண்ணிருக்கலாம், சரி சில வழக்குகள்லாம் சேர்த்து ஒன்னா பேசுவோம் அப்படின்ற காரணத்தினால இப்பொழுது இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்றோம். ponmudy அவர்கள் சொத்தை குவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் நீதிமன்றத்துல வழக்கானது போயிட்டு இருந்தது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டைம்ல. அப்பொழுது வேலூர் நீதிமன்றம் அவங்க அவரையும் அவங்களுடைய மனைவியும் வந்து விடுதலை செய்திருந்தாங்க. அவங்க வந்து சம்மந்தப்படல இதுல அப்படின்னு அந்த வழக்குல இருந்து அவங்கள விடுவிச்சிருந்தாங்க. ஆனா அதை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மேல்முறையீடு செய்யாம இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சரை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைப்பு எப்படி வந்து மேல்முறையீடு செய்யும், அதனால வந்து செய்யாம இருந்தாங்க. இதை கவனித்த அஹ் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுமோட்டோவாக இந்த வழக்கை வந்து எடுத்திருந்தாரு. அதை எதிர்த்து ponmudy அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. இது போல வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுமோட்டோவாக வழக்கு எடுத்திருக்காங்க, இதை வந்து நீங்க தடை பண்ணணும், நிறுத்தணும் அதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாரு. அந்த வழக்கு விசாரிச்ச உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் நீதித்துறையில இருப்பது கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்பு இந்த விஷயம், இந்த ஆஹ் வழக்கு வந்து பேசுபொருளாக இருந்துச்சு. இந்த வழக்கு, இந்த கருத்து இதெல்லாம் பேசுபொருளாக இருந்துச்சு. அதன் பிறகாக என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கை நீங்க தொடர்ந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ponmudy அவர்களுடைய அந்த மனு வந்து தள்ளுபடி பண்ணிட்டு வழக்கை நீங்க சுமோட்டோ நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு சொல்லிட்டாங்க. ஓகே, அந்த வழக்கானது இப்போது நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கு விசாரணை நேற்று வரும்பொழுதுதான் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த பேச்சு தொடர்பாக தன்னுடைய உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காரு. அந்த சொத்து குவிப்பு வழக்கு வந்து சுமோட்டோ எடுத்திருந்தார் இல்லைங்களா, அந்த வழக்கு வந்து நேற்று ஹைகோர்ட்ல வந்திருக்கு. அப்பொழுது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ponmudy அவர்கள் இப்பொழுது ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காருல்ல, அது கூட சர்ச்சையா இருக்குல்ல, அதை வந்து நீதிமன்றத்துல ஒளிபரப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே வந்து நீதிமன்றத்துல அதை ஒளிபரப்பியிருக்காங்க. ஒளிபரப்பிட்டு அதை பார்த்துட்டு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அநாகரிகமான ஒரு துரதிருஷ்டவசமான பேச்சு இது. ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஆஹ் இந்த மாதிரியான பேச்சை வந்து பேசலாமா அப்படின்னு கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு அரசுக்குமே வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு சாதாரண நபர் ஒரு கடுமையான வார்த்தையை சொல்லி பேசிட்டா அவர் மீது இந்நேரத்துக்கு எத்தனை வழக்குகளை வந்து நீங்க பதிவு பண்ணியிருப்பீங்க? ஒரு அமைச்சர் அப்படின்றதுனால அவர் மீது வந்து வழக்குகள் வந்து பதிவு பண்ண மாட்டீங்களா? எவ்வளவு அநாகரிகமாக, எவ்வளவு வந்து வன்மத்தோட ஒரு ஒரு மனிதர் பேசியிருக்காரு, ஏன் இதுவரை அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யாம இருக்கீங்க அப்படின்னு கடுமையான கேள்விகளையும் கண்டனங்களையும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தமிழ்நாடு அரசை நோக்கி வச்சிருந்தாரு. அதன் பிறகாக தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. என்ன கொடுக்கப்படுதுன்னா, நிறைய புகார்கள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் நாங்க வாங்கி வச்சிருக்கோம், அந்தந்த காவல் நிலையத்துக்கு அமைச்சிருக்கோம், உடனடியாக வழக்கு பதிவு செய்ய நாங்க வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அமைச்சர் இல்லையா அவரு, அதனால சாத்தியக்கூறுகள்லாம் ஆராய்ஞ்சிட்டு வழக்கை போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து ஒரு விளக்கமானது கொடுக்கப்படுது. அதை கேட்ட நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அடுத்த, அதாவது இந்த வழக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி திரும்ப வருது ஹியரிங்க்கு, அப்பொழுது என்னென்ன வழக்குகள்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்க சப்மிட் பண்ணணும். அப்படி நீங்க சப்மிட் பண்ணல அப்படின்னா அது வந்து நீதிமன்ற அவமதிப்பாக கருதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பேசியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி இது போன்ற அவதூறுகள் பேசப்படும் பொழுது கடுமையான வழக்குகளை வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவுகள் இருக்கு. ஆனா ஏன் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்யாம, அதாவது ponmudy அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாம இவ்வளவு நாள் இழுத்திருக்கீங்க அப்படின்ற கேள்விகள் இல்லையா முன் வச்சிருக்காரு. இது நேத்து பெரிய பேசுபொருளாக மாறி இருந்தது. முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு ponmudy அவர்கள் பேசிய பேச்சு வந்து கடுமையான கண்டனத்தை அவருக்கு வாங்கி தந்தது. நீதிமன்றம் வரை போய் குட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு ஆஹ் இப்பொழுது இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் அவர்களை மேடையில வச்சுக்கிட்டு எம்பி கல்யாணசுந்தரம், திமுகவுடைய எம்பி கல்யாணசுந்தரம் அவர்கள் பேசிய பேச்சு திரும்ப சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவுமே வந்து ரொம்ப எப்படின்னா ரொம்ப வக்கரமா தான் பேசுவாங்க போல, அவரும் அப்படிதான் பேசியிருக்காரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, கல்யாணம் ஆன உடனே குழந்தை வராது, ஒரு பத்து மாசம் வந்து நம்ம வெயிட் பண்ணணும், உடனே குழந்தை வேணும் அப்படின்னா அதுக்கு வேறு விதமா தான் நடக்கணும் அப்படின்லாம் வந்து மேடையில வந்து பேசியிருக்காரு. உயர்கல்வித்துறை அமைச்சரை வந்து மேடையில வச்சுக்கிட்டு எம்பி அவர்கள், திமுகவுடைய ராஜ்யசபா எம்பி வந்து இப்படி பேசியிருக்காரு. என்னன்னா, இது அவங்கள சொல்லி குத்த முடியாது, திமுகவுடைய ஜீனா என்ன அப்படின்றதான் தெரியல. அது அண்ணாவோட முடிஞ்சிருச்சு போல. அதன் பிறகாக அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், இப்பொழுது சமீபமாக அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் பார்க்கும்பொழுது உடம்புலே அந்த நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாத்துலயும் ஊர்னா ஒருத்தனாலதான் அதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஊறிய ஒரு ஒரு தொண்டனால மட்டும்தான் இந்த அளவுக்கு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்க முடியும். அப்படிதான் திமுகவுடைய அமைச்சர்கள் இருந்து தொண்டர்கள் வரை வந்து இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம பொதுமைப்படுத்தல, நூறு சதவீதம் அப்படி பேசுறாங்க எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லல. ஆனா ஒரு எழுபது அறுபது சதவீதம் தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் வந்து அந்த மாதிரி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்றது ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கு.
அன்னைக்கு வெற்றி கொண்டான் தீப்பொறி ஆரம்பத்துல தொடங்கி இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, ரீசெண்டா ஒரு அம்மா ஒருத்தவங்க தப்பு தப்பா பேசி ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. தப்பு தப்பா இல்ல, அசிங்கமா பேசி வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்காங்க. எம்பி இப்படி எல்லாருமே வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன பார்ப்பாங்க மக்கள், என்ன நினைப்பாங்க அப்படின்ற அந்த அடிப்படை அந்த புரிதல் கூட அறிவு கூட இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. திமுக தலைமை இதுக்கு ஒரு முடிவு கட்டும் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. நீங்க தான் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து நீங்க இந்த ஸ்பீச்சுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவீங்க அப்படின்னு நான் நினைக்கல, நினைக்கிறாங்க மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கிறத மக்கள்கிட்டயே வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, Waqf amendment bill twenty twenty five இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல பல்வேறு அரசியல் கட்சிகளும் தனிநபர்களும் முஸ்லீம் அமைப்புகளும் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்குல நேற்று ஒரு இடைக்கால உத்தரவானது உச்சநீதிமன்றம் பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, என்ன விஷயம் இப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay அவர்களும் அந்த வக்ஃபு பில் எதிர்த்து வழக்கு தொடுத்திருக்காரு. அவரு தாக்கல் பண்ண அபிடவிட்ல கிறிஸ்தவர்களை வந்து தவறாக காண்பிக்கும் வகையில அவருடைய அபிடவிட் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக அவர் வந்து சாடி திமுகவுடைய அந்த இணைய உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோலாம் வந்து போட்டிருந்தாங்க, ரொம்ப கொதிப்போட பேசிட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்களை நீங்க வந்து இப்படி பேசுவீங்களா, இது வந்து ஆர்எஸ்எஸ் உடைய அந்த ஆர்கனைசர் அந்த இதழே வந்து வெளியிட தயங்கிய வெளியிட்டு திரும்ப பெற்றுக்கொண்ட அந்த விஷயம், அதை வந்து நீங்க அபிடவிட்டா நீதிமன்றத்தை தாக்கல் பண்றீங்களா அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக வீடியோலாம் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆஹ் இப்போ வள்ளுவர் சொல்லுவார், மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு. vijay அவர்கள் வந்து இருபதாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காங்க, அதாவது கிறிஸ்தவ அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்து அவர் சொல்றாரு. அந்த டேட்டா எங்கிருந்து எடுத்தாரு அப்படின்றது தெரியல. ஆர்எஸ்எஸ் அந்த ஆர்கனைசர் அமைப்பு வெளியிடுவதற்கு முன்பாக, அதற்கு முன்பாகவே பல்வேறு ஊடகங்கள்ல இது போன்ற செய்தி வந்து வந்திருக்கு. இருபதாயிரம் கோடி சொத்து இருக்கு அந்த அமைப்புகளுக்கு, கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு அப்படின்ற மாதிரியான தகவல். அந்த தகவல் சரியா தவறான்றது வேற. ஆனா ஆர்எஸ்எஸ் அமைப்பு வெளியிடுவதற்கு முன்பாகவே பொது ஊடகங்கள் நிறைய வந்து அதற்கு முன்பாக வெளியிட்டு இருக்கு. ஸோ அதனால ஆர்எஸ்எஸ் இதுதான் எடுத்து vijay பயன்படுத்திட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு முன்பாகவே வெளியிட்டு இருக்காங்க. அதனால டேட்டா சரியா தப்பா அப்படின்றதுல நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. அது ஒரு பக்கம் வைப்போம். ஆனா ஆர்எஸ்எஸ் வெளியிட்டதுதான் vijay எடுத்துன்னு போய் மேற்கோள் காட்டுறாரு அப்படின்னு ஒரு பரப்புரை செய்யறாங்கல்ல, அது வந்து அபத்தமான ஒரு பரப்புரையாக நான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம ஆர்எஸ்எஸ் வந்து அதை மேற்கோள் காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வேற நோக்கம், vijay அவர்கள் அதை மேற்கோள் காட்டுறாருன்னா அவருக்கு அது வேறு நோக்கம். ஏன்னா அமைப்பாகவே இது ரெண்டும் வேறு வேறு அமைப்பு அப்படின்ற காரணத்தினால அவங்களுடைய அந்த மெய்ப்பொருளை தான் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. தேவாலயங்கள்லாம் வந்து இருபதாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணிட்டார் அபிடவிட்டை அப்படின்றதான் இப்பொழுது vijay அவர்களுக்கு எதிராக இவங்க செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அவதூறாக இருக்கு. vijay அவருடைய நோக்கம் வந்து வேறு. அவரு கிறிஸ்தவ அமைப்புகளை மட்டும் சொல்லல, ஹிந்து அமைப்புகளை வந்து சொல்றாரு, இந்து மதத்தை வந்து சொல்றாரு, அதுக்கப்புறம் சீக்கியர்களை வந்து சொல்றாரு, இப்படி எல்லாருமே வந்து சொல்றாரு. ஏன்னா இந்த மதங்களுக்கும் வந்து நிறைய ஆஹ் சொத்துகள் வந்து கிடக்கு. அதை வந்து அவங்கவுங்களே பராமரிச்சுட்டு இருக்கும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் தனியாக ஒரு கட்டுப்பாடு வந்து போடுறீங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் வந்து அவரு அந்த அபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்காரு. கிறிஸ்தவர்களுக்கு எதிராக vijay பேசிட்டாரு, ஜோசப் vijay கிறிஸ்தவருக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஹ் ஒரு அவதூறை வந்து அவங்க கிளப்பிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முஸ்லீம்கள் vijay பக்கம் போயிடக்கூடாது, அவ்வளவுதான் அவங்க கான்செப்டை தவிர்த்து முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நிக்கணும் அப்படின்றது வந்து அவங்க கான்செப்ட் கிடையாது. ஒரு மதத்துக்கு எதிராக vijay வந்து பேசுவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. சீமான் வந்து பெரியாருக்கு எதிராக பேசுறாரு. பெரியார தன் கொள்கை தலைவராக சொல்ற vijay அவர்கள் சீமானுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசல. அந்த அளவுக்கு அவங்க யாரையுமே எதிர்த்து கூடாது, யாருமே வந்து எதிர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சைலண்டா வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த அளவுக்கு ஓப்பனா ஒரு மதத்தை வந்து எதிர்த்து அவங்க அபிடவிட் தாக்கல் பண்ணுவாங்களா என்ன? எந்த அளவுக்கு வந்து மக்களை முட்டலாக நினைக்கிறாங்க பாருங்க. அதனால vijay அவர்களுடைய நோக்கம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் வந்து கிறிஸ்தவர்கள் இவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க அப்படின்னு காட்டுறது கிடையாது. அவங்க அவ்வளவு சொத்து வச்சிருக்கும் பொழுதும் அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு, தனியாக அவங்க நிர்வகிக்க முடியுது அப்படின்னும் பட்சத்தில் ஏன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஒரு கட்டுப்பாடு போடுறீங்க அப்படின்ற கேள்வி தான் வந்து tvk எழுப்புவது. அதை திருச்சி இவங்க ஒரு தனி ஒரு ரூட் எடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அது கதைக்கு ஆவல அப்படின்றது வெளிப்படையாக இப்பொழுது தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு.